அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மணக்க மணக்க மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேரோட ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான். அதாவது ஒரு நாள் கழித்து அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு வந்து இன்னுமே அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி மீன் குழம்பு எப்படி பண்ணலான்றதை இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணலான்றதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மீன் குழம்புக்கு அதிகமான சுவை தர்றது என்னென்னா நல்லெண்ணெய் தாங்க. அந்த நல்லெண்ணெயை சேர்க்கிற போது இன்னுமே குழம்பு வந்து ரொம்ப மணமாக இருக்குங்க. அப்படி நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் கடலெண்ணெயோ இல்லை ரிஃபைண்ட் ஆயிலோ யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு எல்லாமே கால் டீஸ்பூன் கரிஞ்சிராமல் சிம்மில் வச்சு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அளவு வந்து சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோடையே நான் வந்து பதினஞ்சு பல் அளவு வந்து பூண்டை வந்து கட் பண்ணி நல்லா நச்சு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படி நல்லா தட்டி எடுத்து போடும்போது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்போட டேஸ்ட்டு வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இதோடைய ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்தா எப்படி இருக்கும் பாருங்கள். அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஒரு நாலு தக்காளி வந்து இதோட நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. பாருங்கள், நாலு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட நம்ம மசாலாஸ்லாம் சேர்க்க போகிறோம். மசாலாஸ் வந்து என்னென்ன மசாலாஸ்ன்னு பார்ப்போமா? குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், அதே மாதிரி மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து காரத்துக்கு தக்கனாப்பில் வந்து கொஞ்சமாக வேரியேஷன் வந்து இருக்கும். உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா குழம்பு மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் சேர்த்து வந்து இதோட சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதோட சேர்த்துட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வச்சுக்கோங்க. அதோடையே ஒரு பச்சை மிளகாய், உப்பு சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம வந்து மீனை சேர்க்க போகிறோம். மீனை பாருங்கள், எந்த மீன்னாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்படி சேர்க்குறம்போது என்ன சொல்கிறது, இந்த குழம்போட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். மீனை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் மட்டும் வேக வைங்க. ரொம்ப நேரம் வெந்தால் அதில் இருக்க முள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா குழம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு நல்லா இருக்காது. ஓகேங்களா? அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது ஒரு சிம்பிளான மெத்தட், ஆனால் உண்மையிலேயே டேஸ்ட்டான மெத்தடும் கூடங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி திருப்பி உங்களை செய்ய சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். நான் சைட் பை சைடும் ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணும்போது என்னெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.